தினமும் ஐந்து சமையல் குறிப்புகள். முள்ளங்கி இலைய தூக்கி போட்டுடாம கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்கி மிளகாய் வற்றல், உளுத்தம்பருப்பு, பெருங்காயத்தை வறுத்து அதுல சேர்த்து துவையல் மாதிரி அரைச்சு பாருங்க. சுவை அசத்தலா இருக்கும், சத்தும் அதிகம், உடம்புக்கும் நல்லது. பருப்பு இல்ல பயிறு வகைகளை வேக வைக்கும் போது குக்கரை பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய விட்டமின்கள்லாம் வேஸ்ட் ஆக்காம அப்படியே நமக்கு சத்துக்கள் கிடைக்கும். அரை கிலோ பிஞ்சு கத்திரிக்காவை சின்ன சின்ன துண்டுகளா நறுக்கி உப்பு மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சு தண்ணியை வடிகட்டி அது கூட ஒரு மூடி தேங்காய், கொஞ்சம் சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய் மிக்சியில அரைச்சு அரை கப் தயிரும் சேர்த்து வேக வச்ச கத்திரிக்காயில கலந்து ஒரு கொதி வந்ததும் இறக்கி தேங்காய் எண்ணெயில கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலையை தாளிச்சு கொட்டுங்க. இந்த கத்திரிக்காய் கொச்சினோட சுவை அபாரமா இருக்கும். சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்கும் கொஞ்சம் சாப்பிடலாம், டேஸ்ட் அள்ளிடும். தயிரை தண்ணி இல்லாம வடிகட்டிட்டு அது கூட வதக்குன இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவை அரைச்சு உப்பு கலந்து டோஸ்ட் செஞ்ச பிரெட் மேல தடவி சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் அமர்க்கலமா இருக்கும். இந்த தயிர் பேஸ்ட்டை சப்பாத்தி, தோசைன்னு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாம், அல்டிமேட்டா இருக்கும். நீங்க நான்வெஜ் சமைக்க போறீங்க அப்படின்னா வேக வைக்கும் போது கொஞ்சம் பப்பாளி துண்டை சேர்த்து வேக வைங்க, இறைச்சி பதமா வெந்துடும்.